உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்வமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, ஊத்துக்குளி அருகே உள்ள அமனேஸ்வரர் கோவிலில் உள்ள பிள்ளையார் தன்னுடைய வாகனமான பெருச்சாலி மீது 4 கைகளுடன் நடனம் ஆடுகிறார். அன்பர்கள் இதை மனதில் நினைத்து தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் மகிழ்ச்சியும் உங்கள் வாழ்க்கையிலே கூடி வரும் என்றால் அதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 26/5/2025, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் வைகாசி 12வது நாள். இன்றைய விசேஷம் கிருத்திகை விரதம், சர்வ அமாவாசை இரண்டும் சேர்ந்து வருவது என்பது ஒரு சிறப்பு. திருப்பரங்குன்றம் முருகன் தங்க மயில் வாகன பவனி, சங்கரன் கோவில் கோமதி அம்மன் மலர்பாவாடை தரிசனம், வேலூர் மாவட்டம் ரத்தினகிரி பாலமுருகன் தங்கத்தேர் அமாவாசை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 1:30 2:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை, குளிகை மதியம் 1:30 3 மணி வரை, திதி சதுர்தசி காலை 11:30 வரை.
இன்றைய நடப்பு நட்சத்திரம் பரணி. காலை 7:36 வரை, பிறகு கிருத்திகை. யோகம் சித்த மரண யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் சித்திரை. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசி மற்றும் thulam ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பெண்களாலும் விஷத்தாலும் சர்ப்பங்களாலும் ஏற்படும் தோஷம் அகல. ஒழுக்கம் விருப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும் என்பது குறள். மனித பிறவியிலே ஒழுக்கம் எந்த அளவிற்கு பேணப்பட வேண்டும் என்று ஐயன் திருவள்ளுவர் இந்த குறளின் மூலம் அறிவுறுத்தி உள்ளார். மாறாக சில மனிதர்கள் ஒழுக்கம் தவறி வாழுகின்றனர். இப்படிப்பட்டவர்கள் எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பை பெற்றவர்கள் என்பதை அன்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு உரிய கிரகத்தோடு ஆறாம் வீட்டுக்குரிய கிரகமும் சுக்கிரனும் சேர்ந்து காணப்பட்டார் அவர் ஒழுக்கக்கேடு உடையவராய் வாழ்வார். அவருக்கு அந்த தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்கும் பொழுது ஒழுக்கக்கேட்டிற்கு ஒத்துழைக்கும் பெண்களால் ஆபத்து ஏற்படும். மேலும் அந்த கிரகங்களோடு ராகு கேது கூடினார் அவர் விஷ ஜந்துகளால் ஆபத்து அடைவார். இதனால் சர்வ தோஷத்தையும் அவர் சேர்ந்தே அடைகின்றார். இரண்டாம் இடத்தில் சூரியன் இருந்தால், இரண்டாம் இடத்தை சூரியன் பார்த்தால், இரண்டாம் இடம் சூரியனுடைய வீடாக இருந்தால் அவர் விஷத்தால் பீடையை அடைவார். எனவே அந்த ஜாதகர் விஷதோஷத்தை அடைகின்றார். ஒழுக்கத்தோடு வாழாதவருக்கு ஒழுக்கக்கேட்டிற்கு ஒத்துழைக்கும் பெண்களால் ஆபத்து உண்டு என்பதை அறிய வேண்டும். மனைவியால் ஆபத்து எந்த காரணத்தை கொண்டும் வராது. பெண்களாலும் விஷத்தாலும் சர்ப்பத்தாலும் விஷ பீடை அடையக்கூடிய ஜாதகத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய தோஷம் மாற இந்த எளிய பரிகாரத்தை செய்து தோஷ நிவர்த்தி பெற்று நிம்மதியாய் வாழ்க்கையிலே வாழலாம். முதலாவது பரிகாரம், இப்படிப்பட்ட அந்த ஜாதகத்தை அமைய பெற்றவர்கள் மனம் முடித்து கொண்டு பெண்கள் தீர்க்க சுமங்கலியாய் வாழ்ந்திடவும், கணவருக்கு பிற பெண்களாலும் விஷத்தாலும் விஷ ஜந்துக்களாலும் தோஷம் வராமல் இருக்க பீடை அகன்றிடும் சர்வ வல்லமை படைத்தவரான ஆஞ்சநேயரை நாட வேண்டும். 27 சனிக்கிழமைகள் தொடர்ந்து ஆஞ்சநேய மூர்த்தியை தரிசித்து மஞ்சள் திரி போட்டு விளக்கு ஏற்றுபவர்களுக்கு மேற்கண்ட தோஷத்தால் ஏற்படுகின்ற பீடை விலகும். வெளியூர் சென்றிருந்தால் அந்த ஊரிலே உள்ள ஆஞ்சநேயருக்கு விளக்கு ஏற்றலாம். பெண்கள் தொடர்ந்து எப்படி 27 வாரம் விளக்கேற்ற முடியும் என்ற சந்தேகம் வரும். விளக்கு ஏற்ற முடியாத சந்தர்ப்பம் உள்ள காலகட்டத்தில் அவர்களுடைய பிள்ளைகளோ குடும்பத்தில் உள்ள மற்ற உறுப்பினர்களோ விளக்கு அவர்கள் சார்பாக ஏற்றலாம். ஆஞ்சநேயர் தரிசனம் தீய ஒழுக்கத்தையும் விஷ ஜந்து பீடையும் சர்வ தோஷத்தையும் மாற்றிவிடும் வல்லமை உண்டு. இரண்டாவது பரிகாரம், திருமணமாகாத 10 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு ஆஞ்சநேயரை தொடர்ந்து 27 வாரத்திற்கு மஞ்சள் திரி போட்டு நெய் விளக்கு ஏற்றி வர தோஷம் மாறும், ஒழுக்க கேடும் வராது. மூன்றாவது பரிகாரம், ஆலயம் சென்று தரிசிக்க முடியாதவர்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த ஆஞ்சநேயர் துதியை காலையில் ஒரு நேரத்தில் 9 முறை பாராயணம் செய்து வர நன்மைகள் கிடைக்கும். அது என்ன? ஓம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சத்ரு சங்கட நாசாய நாசாய ராம் ராம் ஸ்ரீம் ஓம் என்ற இந்த மந்திரத்தை சொல்ல இந்த தோஷங்கள் விலகும். இப்படிப்பட்ட அருமையான பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காம் பகுதியாக ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு 10வது பாவம், ஜீவன பாவம், தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம், ஜீவனஸ்தானம். 10ஆம் அதிபர் பலம் பெற வேண்டும், 10வது இடமும் பலம் பெற வேண்டும், குரு பார்வை பெற வேண்டும், தீய கிரகங்கள் பார்க்க வேண்டும். இப்படி இருந்தால் சிறப்பாக சொந்த தொழில் செய்வதற்கான வாய்ப்பை பெறுவீர். 10ஆம் அதிபர் ஆட்சி உச்சம் பெற்றாலோ, உச்சம் பெற்றவர் 10ஆம் இடத்தை பார்த்தாலோ, 10ஆம் இடத்திலே உச்சம் பெற்ற கிரகங்கள் சுபர் நிற்க சிறப்பாக சொந்த தொழில் செய்வீர். 10ஆம் அதிபர் கேந்திர ஸ்தானத்திலே திரிகோண ஸ்தானத்திலே நிற்க சிறப்பாக சொந்தமாக தொழில் செய்வீர். இப்படி அமைந்தால் வாழ்வில் மிக சிறப்பான நிலைக்கு வருவீர்கள். யாராருக்கெல்லாம் தொழில் பிரச்சனை வரும்? 10ஆம் அதிபர் 3, 6, 8, 12 நிற்க தொழில் பிரச்சனை உண்டாகும்.
10ஆம் அதிபர் 3லே நிற்க சொந்த தொழில் செய்தால் விருத்தி ஆகாது. 10ஆம் அதிபர் 8லே நிற்க கடன் ஏற்படும். 6லே நின்றால் கடன் ஏற்படும். 10ஆம் அதிபர் 8இல் நின்றால் சொந்தமான தொழில் செய்தால் விருத்தி ஆகாது. 10ஆம் அதிபர் 12இல் நிற்க எவ்வளவு முயற்சி செய்தாலும் தொழில் சிறப்பாக அமையாது. 10ஆம் அதிபர் நீச்சம் பெற்றாலோ அல்லது 10ஆம் இடத்தை நீச்சம் பெற்ற கிரகங்கள் பார்த்தாலோ இவர்கள் எந்த தொழில் செய்தாலும் அதில் நஷ்டம்தான் ஏற்படும், அவப்பெயர் ஏற்படும். 10ஆம் அதிபர் தீய கிரகங்களோடு கூடி 10லே நின்றால் தன் தந்தைக்கு சேர்த்து வைத்த தொழிலை அழிப்பீர்கள், தொழில் சிறப்பாக இருக்காது. நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சனி சுக்கிரன் சேரும் தருணம். மே 31ஆம் தேதி சனி சுக்கிரன் அந்த தருணத்திலே சேருகின்ற வாய்ப்பு. இந்த ராசிகளுக்கு செல்வ மழைதான். உங்கள் ராசி இதிலே இருக்கிறதா என்று பார்க்கவும். சுக்கிரன் மே 31 2025 வரை மீனத்திலே இருப்பார். ஜோதிட கணக்கீடுகளின் படி மீனத்தில் மே 31 வரை உருவாகின்ற இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை சில ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, செழிப்பு, செல்வம் ஆகியவற்றை தரும் என்று சொல்லப்படுகிறது. ஜோதிடத்திலே சனி மற்றும் சுக்கிரன் நட்பு கிரகங்களாக கருதப்படுகின்றனர். பல நேரங்களில் இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து சுப பலன்களை தருகிறது. இந்த நேரத்தில் சுக்கிரன் மற்றும் சனி மீனத்தில் இணைந்து இருப்பார்கள். சுக்கிரன் மே 31ஆம் தேதி வரை மீனத்திலே இருப்பார். ஜோதிட கணக்குகளின்படி மீனத்திலே இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை சில ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செழிப்பு, செல்வம் ஆகியவற்றை தரும் என்று சொல்லப்படுகிறது. அது எந்தெந்த ராசிக்காரர்கள்? முதலிலே mithunam. சுக்கிரன் மற்றும் சனி சேர்க்கை மிதுன ராசிக்காரர்களுக்கு சாதகமாய் இருக்கும். மேலும் அவர்களுடைய வியாபாரம் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. பணியிடத்தில் பெரியவர்களுடைய ஆதரவு இருக்கும். இது முன்னேற்றத்திற்கான வழியை திறக்கும். அடுத்தது rishabam. rishabam சுக்கிரன் மற்றும் சனி சேர்க்கை ரிஷப ராசிக்காரர்களுக்கு சாதகமானது. வரப்போகின்ற ஆண்டிலே உங்களுக்கு தற்செயலான பண ஆதாயத்திற்கு அறிகுறிகள் உள்ளன. வியாபாரத்தில் லாபம் கூடும், புது பணி தொடங்கும் முடியும். அடுத்தது meenam. சுக்கிரன் மற்றும் சனி சேர்க்கை மீன ராசிக்காரர்களுக்கு மங்களகரமாக இருக்கும். இந்த கலவையின் விளைவாக நீங்கள் சமூக கௌரவத்தை பெறுகின்றீர்கள். ஸ்திரத்தன்மை இருக்கும், பண வரவு அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார சிறுகுறிப்பை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து பலாபலன்களை நீங்கள் பெறலாம். தினமும் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன், அதை அன்பர்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். இதே பகுதியிலே வருட பலன், மாத பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் உங்களுக்காக வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் கேட்ட அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கடைசி பகுதி 6வது பகுதி. அந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். பதறாமல் பக்குவமாய் செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்றைய தினம் பதறாமல் சிதறாமல் பக்குவமாய் செயல்பட வேண்டிய நாள். பொறுமை கண்டிப்பாக தேவை. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். சொத்து பிரச்சினை நல்ல தீர்வு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் தலைமை நெருக்கமாவீர்கள். தைரியமான முடிவுகளை எடுக்கின்ற நாள்.
கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். சொத்து பிரச்சினை நல்ல தீர்வு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வாகனம் வாங்குவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். தைரியமாய் முடிவெடுக்கின்ற நாள். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். எதிர்பாராத இடத்தில் இருந்து உதவிகள் கிடைக்கும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மனசாட்சியின்படி செயல்பட வேண்டிய நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். சிலருக்கு குடும்பத்துடன் குல தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பும் ஏற்படும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு சிறிய அளவிலே உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும் என்றால் உரிய சிகிச்சையினால் உடனே நிவாரணம் கிடைத்துவிடும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பெரும்பாலும் இறுதியில் நல்லதே நடக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். சிலருக்கு குடும்பத்துடன் குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியதிருக்கும். சிலருக்கு சிறிய அளவிலே உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும் என்றால் உரிய சிகிச்சையினால் உடனே நிவாரணம் கிடைத்து விடும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பெரும்பாலும் இறுதியிலே நல்லதே நடக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகளை சாதகமாய் முடியும். தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு தாய் மாமன் வழியிலே ஆதாயம் உண்டாகும். சிலருக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. வியாபாரத்தில் விற்பனை விறுவிறுப்பாய் நடைபெறுவதும் லாபமும் அதிகரிக்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனதிலே தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தெய்வ பணியில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு தாய்மாமன் வழியிலே ஆதாயம் உண்டாகும். சிலருக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெறுவதுடன் லாபமும் அதிகரிக்கும். கன்னியா ராசியை பார்க்கும் பொழுது இன்றைய தினம் அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் மாலை 5:18 வரை அவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை, அதாவது மதியம் 1:40 வரை கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு மதியம் 1:40 வரை சந்திராஷ்டம தின தீட்சினை இருக்கும். அதுவரை நீங்கள் மௌனியாகவும் பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்காமலும் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். குறிப்பாக வாகனத்தை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த கன்னியா ராசியை சேர்ந்தவர்கள் மகாலட்சுமியுடைய வழிபாடு கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்யும். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதா, அதாவது 1:40க்கு பிறகு அவர்களுக்கு இன்றைய தினத்திலே சந்திராஷ்ட தீட்சினை தொடங்கும். அந்த சந்திராஷ்ட தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த thulam ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்றைய தினத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், பொறுப்பாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் அவர்கள் இயக்க வேண்டும். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக இன்றைய அளவிலே தேவைப்படுகிறது. அதை thulam ராசிக்காரர்கள் செய்தால் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வாழ்க்கையை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் அனுகூலம் உண்டு. வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயர். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும், மதிப்பு கூடுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் அனுகூலம் உண்டு. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும், மதிப்பு கூடுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும், காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம்.
புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும், காதில் வாங்காதீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். பொறுமை மிகவும் அவசியம். ஆகையால் இன்றைய தினத்திலே பொறுமையே பெருமை என்று நீங்கள் வாழ வேண்டும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உங்களுடைய பழகும் நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் முயற்சியுடன் வெற்றி பெறுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். திரு ஓண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள். தாய் வழி உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். புது வேலை அமையும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள். தாய் வழி உறவினர் மனஸ்தாபம் வந்து நீங்கும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை அமையும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சின்ன சின்ன வேலைகளை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளால் டென்ஷன் அதிகரிக்கும். வாகனத்தில் அதிக வேகம் வேண்டாம். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். உத்தியோகத்தில் மற்றவர்களை விமர்சிக்க வேண்டாம். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சின்ன சின்ன வேலைகளை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் டென்ஷன் அதிகரிக்கும். வாகனத்தில் அதிக வேகம் வேண்டாம். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர்கள் விமர்சிக்க வேண்டாம். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.